Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியும், ராணிப்பேட்டை மாவட்டம். லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா new C M C hospital, Ranipet campus, அதுக்கு ஆப்போசிட் நம்ம இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு சோல்ட் அவுட் வீடியோங்க. Ford Fiesta petrol two thousand seven model, twenty seven வரைக்கும் paper current, insurance current, pollution எல்லாமே கரெக்டாக பக்கா வச்சுருந்தாங்க. செல்லரும் மிஸ்டர் ஜோசப், பையரும் ஜோசப் தான், ரெண்டு பேருமே ஜோசப் தான். ஜோசப் டு ஜோசப் வண்டி போயிட்டு இருக்கு, ஃப்ரம் ஜோசப் டு ஜோசப். இவர் வந்து எங்கள் C M C new C M C hospital Ranipet campus work பண்ணுறாரு. அவர் ஒரு நாலஞ்சு நாள் அந்த வண்டி பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இந்த வண்டியை வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டார். நேற்று வர வேண்டியது வரல, இப்போ அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் வந்து வண்டி எடுக்கும் போதே வந்துட்டு ஒரு ரெண்டு கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வண்டி எடுக்கிறத வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வண்டி அவங்களுக்கு இதே வண்டி தான் வேணும், ஃபோர்ட் ஃபியஸ்டா தான் வேணும் வெயிட் பண்ணாங்க. இப்போ ஒரு பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் அவர் எடுத்துட்டு தான் அவங்க கிளம்பி போனாங்க. ஒரு நல்ல வண்டி, வெறும் நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ஏசி என்ஜின் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. அவருக்கு ஜோசப் ஓட்டி பார்த்தாரு, அவருக்கு அவர் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட். அவர் என்ன சொல்லுவாரோ அவர்கிட்ட கேட்போம். ஜோசப் சொல்லுங்கம்மா.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் கொஞ்ச நாளாக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், செகண்ட்ஸில் நான் எதிர்பார்க்குற மாதிரி வண்டி வேணும்னு நான் எதிர்பார்த்துருந்தோம். அங்கிள் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நான் எப்பவுமே அவர் அங்கிள் தான் கூடுவேன், சார்னு கூடவே மாட்டேன். ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. நான் சொல்லி வச்சிருந்தேன் எப்பவுமே அங்கிள் கிட்ட தான். ஏன்னா ஒரு ரெண்டெக்ஸ் ரன் பண்ணுறதுனால நான் அடிக்கடிக்கு ரெண்டல் எடுத்துகிட்டு போவேன். அப்போல்லாம் நான் சொல்லி வைப்பேன், அங்கிள் ஏதோ ஒரு நல்ல கார் வந்துச்சா சொல்லி வைங்க எனக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு நான் சொல்லி வச்சிருந்தேன். அதே மாதிரி ஒரு கார் வந்துச்சு, உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். சரி, நான் உடனே வந்து பார்த்தோன்னே எனக்கும் வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி என் ஃபியான்சிக்கிட்டும் நான் டிஸ்கஸ் பண்ணேன், அவங்களையும் டெஸ்ட் டிரைவ்லாம் கூப்பிட்டு போனேன். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த காரை வந்து எடுக்க காட் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. தொடர்ந்து வீடியோஸ் அதுக்கு பாருங்க, நிறைய கார்ஸ் வந்துட்டு இருக்கு, எல்லாம் நல்லா பண்றாங்க, கஸ்டமர் ரிவ்யூ எல்லாம் நல்லா கொடுக்குறாங்க. அதனால காண்டாக்ட் பண்ணுங்க. எதுவாக தேவையா இருந்தாலும் பையிங் ஒரு செல்லிங் எது இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. நல்லா பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நல்லா பண்ணி தராங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுக்குறாங்க. எதுவும் ஏனாதானு கொடுக்குறதுல எல்லாமே குவாலிட்டியா இருக்கு. அதுதான் நான் நம்பி எடுக்கிறேன் கார். என்னோட ஃபர்ஸ்ட் கார், எங்க ஃபேமிலியில இது எங்களோட ஃபர்ஸ்ட் கார். ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி சார் உங்களை மீட் பண்ணதுல.
Thank you thank you thank you Joseph.
Thank you so much.
வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போகிறது பவானி கார்ஸ் நல்ல வண்டி எடுத்து தர்றாங்க. சந்தோஷம் வண்டி எடுத்துட்டு போகிறது பவானி கார்ஸ் கண்டிப்பாக வாங்க. Thank you thank you very much. Thank you.